இப்போ நான் சுகர் லெவல் குறையிறதுக்கு சைனாவில் மிக பிரபலமாக செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பயிற்சி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். காலை மாலை 2 நேரம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னால் இது செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா, நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியது கையில் வந்து இந்த ஏரியா, அதே மாதிரி இந்த கையில் இந்த ஏரியா. என்ன செய்யணும்னா, இதே மாதிரி நீங்கள் நின்றுட்டு கையை வந்து இந்த மாதிரி வச்சு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் 5 நிமிடங்கள் வலி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் தட்டணும். தட்டிட்டு இருக்கும்போது உங்களுடைய சர்க்கரையினுடைய அளவு சூப்பராக குறையிறத நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய சர்க்கரை அளவு எப்படி குறையுது, அல்லது சர்க்கரை இருக்கிறவங்க அந்த டயர்ட்னஸ் எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, இதில் உங்களுக்கு பயன் இருக்கான்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தட்டணும். பார்க்க கொஞ்சம் உங்களுக்கு காமெடியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சின்ன சின்ன பயிற்சி, சின்ன சின்ன முயற்சியும் வந்து நம்மளுக்கு மருந்து இல்லாமல் நம்முடைய ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும் அப்படின்னா எதை வேணாலும் நம்ம செய்யலாம். இது பெருசாக நீங்கள் எதுவும் டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. நீங்கள் டிவி பாட்டு கொண்டு இருக்கும்போதோ அல்லது நீங்கள் பயிற்சி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் ரெஸ்ட்டில் இருக்கும்போதோ இந்த மாதிரி நீங்கள் தட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு கண்டிப்பாக குறையும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். காலை மாலை தினமும் ஒரு 5 நிமிடம் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். சாப்பாட்டுக்கு முன்னாடி செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் அவசியம் செஞ்சு பாருங்கள். ஒரு வாரம் 10 நாள் நீங்கள் செஞ்சு பார்த்து ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு நீங்கள் நார்மலாக செக் பண்ணிருப்பீங்க இல்லையா, எப்போ பார்த்தாலும் வந்து இந்த ரீடிங் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணி பார்த்துட்டு பாருங்கள் உங்களுடைய அளவு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் பயிற்சி நிறையா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல தகவலோட மறுபடியும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.